இன்றைய வரலாற்று நிகழ்வுகள். சர்வதேச ஆப்பிரிக்க குழந்தைகள் தினம் ஜூன் பதினாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவில் ஜொஹன்ஸ்பர்க் நகரின் புறநகர் பகுதியான சோவேட்டோவில் ஆயிரக்கணக்கான கருப்பு இன பள்ளி மாணவ மாணவிகள் தங்களுக்கு முறையான கல்வி வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும் என வெள்ளை இன அரசை எதிர்த்து போராட்டம் நிகழ்த்தினர். கோஷம் எழுப்பி பேரணியாக சென்றபோது அடக்குமுறை வெள்ளை இன அரசு அவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி விரட்டியது. கொடூர துப்பாக்கி சூட்டில் நூற்றுக்கும் மேற்பட்ட இளம் மாணவர்கள் உயிரிழந்தனர். வெள்ளை அரசின் இக்கொடுமையை எதிர்த்து தொடர்ந்து நடத்திய ஆர்ப்பாட்டங்களிலும் போராட்டங்களிலும் பல நூறு மக்கள் உயிர் தியாகம் செய்தனர். போராட்டம் நடத்தி உயிர் தியாகம் செய்த தென் ஆப்பிரிக்க பள்ளி குழந்தைகள் நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் பதினாறாம் தேதி ஆப்பிரிக்க குழந்தைகள் தினம் அனுசரிக்கப்படுகிறது. சித்தரஞ்சன் தாஸ் நினைவு தினம் ஜூன் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. தேசபந்து சித்தரஞ்சன் தாஸ் நவம்பர் ஐந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு பிறந்தார். சிறப்புகள்: இவர் இந்திய விடுதலை போராட்டத்தில் முக்கிய பங்கை ஆற்றியவர். தேசபந்து சித்தரஞ்சன் தாஸ் என்று எல்லோராலும் அன்புடன் அழைக்கப்பட்ட இந்திய சுதந்திர போராட்டத் தலைவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை தீவிர அரசியலில் ஈடுபட்டவர். இங்கிலாந்தில் சட்டக்கல்வி கற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் அலிப்பூர் குண்டுவெடிப்பு வழக்கில் அரவிந்தருக்கு ஆதரவாக வெற்றிகரமாக வாதாடினார். இவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் அரசியல் குரு. அவரது அரசியல் ஞானத்தாலும் பேச்சு திறமையாலும் அவர் இந்திய தேசிய காங்கிரஸில் முக்கியமான நபராக உயர்ந்தார். அவர் கிராமங்களை முன்னேற்றி கைத்தொழில்களை வளர்க்க விரும்பினார். சுயராஜ்ய கட்சி தலைவர், சாதி வேற்றுமையும் தீண்டாமையையும் வெறுத்தவர், பெண்கள் முன்னேற்றத்திற்காக பாடுபட்டவர், புகழ்பெற்ற வழக்கறிஞராக இருந்தபோதும் சுதந்திர போராட்டத்திற்காக தனது தொழிலை தியாகம் செய்தவர். இவர் ஜூன் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து அன்று இறந்தார். உலகக் கடல் ஆமை நாள். உலகக் கடல் ஆமை தினம் ஜூன் பதினாறு அன்று அனுசரிக்கப்படுகிறது. கடல் ஆமைகள் நூறு மில்லியன் ஆண்டுகளுக்கும் மேலாக உள்ளன மற்றும் அவை ஆரோக்கியமான கடல் சுற்று சூழல் அமைப்புக்கு முக்கியமானவை. கடல் சூழலில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. கடல் ஆமைகளின் ஏழு வகைகளும் இனப்பெருக்கம் மற்றும் உயிர் வாழ்வதற்காக பெருங்கடல்கள் மற்றும் நிலங்களின் ஆரோக்கியத்தை சார்ந்து உள்ளன. காலநிலை மாற்றம், மாசுபாடு, வாழ்விட இழப்பு மற்றும் சட்டவிரோத வனவிலங்கு வர்த்தகம் ஆகியவை அவைகளை அச்சுறுத்தும் நிலையில் உள்ளன. பல வகையான கடல் ஆமைகள் அழிவுக்கு மேல் தள்ளப்பட்டு வருகின்றன.